ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா ஆஃபீஸ்க்கு போகிறாங்க நம்ம துளசி. அப்படின்னு பார்த்து வெட்டி வராங்க. இங்கே பாருங்கள் மேடம், இப்போ கூட நான் உங்களை எதிர்ச்சியாக தான் பார்த்தேன் அப்படின்னு போதும். இங்கே பாருங்கள், உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இப்படி அடிக்கடி பின்னாடி வந்து என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு திட்டிட்டு துளசி அங்கேருந்து போனதும் வெட்டி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கொஞ்சம் தூரம் போய் நம்ம துளசி அவங்களோட ஃப்ரெண்டுன்னு நினச்சி வெட்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எங்க நீங்கள் அன்னைக்கு என்னங்க சொன்னீங்க, அவர் வரமாட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போது மறுபடியும் என்ன டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காருங்க, ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னதும், ஓஹோ மறுபடியும் அவன் வந்தானா மேடம், இங்கே பாருங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, இன்னைக்கு பாருங்க அவனோட கையை காலை நான் உடச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி வந்து ஃபோனை வச்சுட்டு அவங்களுக்கு அவங்களே கட்டு போட்டுட்டு மறுநாள் காலையில் பார்த்தோன்னா நம்ம லட்சுமி அம்மா வீட்டுக்கு வராங்க. அங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐயோ லட்சுமி மேடம் அப்படின்னதும் வெற்றியை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. வெற்றி என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு போதும், மேடம் ஒருத்தன் என்ன அடிச்சு போட்டான் மேடம் அப்படின்னதும் துளசி யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம வெட்டி சொன்னதை இப்படியே அவனோட கையை காலை உடைச்சிட்றான் அப்படின்னு. இதை கேட்ட நம்ம துளசி வந்து ஐயோ என்ன இப்படி அடிபட்டிருக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன பற்றி சொல்கிற, உன்னை யாரு அடிச்சே, ஏண்டா நீயா உன்னை அடிச்சுக்கிட்டியா, இல்லை உண்மையிலேயே உன்னை ஒருத்தன் அடிச்சானா அப்படின்னு பாட்டி வந்து கேட்டது. என்ன இது கிழவி சரியா சொல்லுதே அப்படின்னு வெட்டி வந்து யோசிக்கிறாங்க. ஐயோ பாட்டி, யாரோ ஒருத்தன் என்னை இப்படி கண்ணா பின்னான்னு அடிச்சு போட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கையெல்லாம் என்னம்மா வலிக்குது தெரியுமா அப்படின்னதோ, அச்சோ என் வெட்டியை இப்படி அடிச்சு வச்சிருக்கான், அவன் நல்லாவே இருக்க மாட்டான், யார் பண்ண வேலையா இருக்கும், சரி நீ கவலைப்படாதப்பா, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை லட்சுமியம்மா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு பசிக்குது, சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னது. என்ன வெற்றி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு உனக்கு இல்லாத சாப்பாடா, ஐயோ கையில அடிபட்டிருக்கேன், நான் எப்படி லட்சுமியம்மா சாப்பிடுவேன், இங்க பாரு அத்தை அம்மா மாதிரி நான் எதுக்கு இருக்கேன், நானே ஊட்டி விடுறேன் அப்படின்னுட்டு லட்சுமி அம்மா ஊட்டி விட்டதும் துளசி வந்து செம்மையா முறைக்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க. எங்க நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், நம்ம பொண்ணையும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வர சொல்லலாமா அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம லட்சுமி அம்மா சொன்னதும் ஆமாம் நல்ல ஐடியாவாக இருக்கு லட்சுமி, ஃபோன் போட்டு வர சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மகேஷ்க்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க லட்சுமி அம்மா. மாப்பிள்ளை ஒரு முக்கியமான விஷயம், நீங்களும் அஞ்சலியும் எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வரணும், கல்யாணம் ஆகி நாங்கள் இன்னும் விருந்து சாப்பாடு போட இல்லையா, அதனால கண்டிப்பாக நீங்கள் வரணும் மாப்பிள்ளை அப்படின்னதும் உடனே மகேஷ் வந்து செம டென்ஷன் ஆகிட்டு, சரியத்தை கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நேராக விஷயத்தை வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு சொல்கிறீங்க, அம்மா ஃபோன் பண்ணாங்களா? ஆமாம் அஞ்சலி, நாளைக்கே நம்ம விருந்துக்கு போகிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா அப்படின்னதும், உன்னோட சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷம், சரி போகலாம் அப்படின்னு மகேஷ் வேண்டா விருப்புக்கு ஓகே சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோன்னா எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு மகேஷும் அஞ்சலியும் நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அஞ்சலியை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு இருக்காங்க. வாங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்தும் அது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எங்களுக்காக டைம் ஒதுக்கி வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஒட்டுமொத்த பேரும். ஐயோ இங்கே பாருங்க, என் அஞ்சலியோட சந்தோஷம் நிம்மதிக்கு பிறகுதான் மற்ற எல்லாமே அத்தை. ஃபர்ஸ்ட்டு என் அஞ்சலியோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னதும், உண்மையிலேயே எங்கள் பொண்ணை பற்றி நாங்கள் கவலைப்படையே தேவையில்லை மாப்பிள்ளை, அவ நாங்கள் இல்லைனாலும் சந்தோஷமா இருப்பாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மகேஷ் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எப்படா விடியுது எப்படா போகிறோங்கிற மாதிரி தான் மகேஷ் வந்து இருக்காங்க. ஸோ அன்னைக்கு நைட் ஆகுது. அப்போ எல்லாரும் தூங்க எடுக்கிறாங்க. இந்த பக்கம் அஞ்சலி வந்து மகேஷ் கிட்டே பேசுகிறாங்க. எங்க நான் இன்னைக்கு வந்ததுலேருந்து என் அக்கா கூட சரியாக பேசவே இல்லைங்க. என் அக்கா கூட எனக்கு பேசணும் போல இருக்குது. அதனால இன்னைக்கு நைட்டுக்கு மட்டும் என் அக்கா பக்கத்துலேயே நான் தூங்கட்டுமா அப்படின்னதும் அஞ்சலி என்ன கேள்வி பேசிட்டு இருக்கேன், இங்கே பாரு செல்லக்குட்டி, தாராளமாக நீ போய் உன் அக்கா பக்கத்தில் படுக்கலாம், இதுக்கெல்லாமா என்கிட்ட நீ பெர்மிஷன் கேட்பேன் அப்படின்னதும் ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னுட்டு நம்ம அஞ்சலி அங்கேருந்து போனதும் மகேஷ் செம்மையாக அந்த இடத்துல கடுப்பாகிறாங்க. ஐயோ இப்போ மட்டும் வீட்டில் நடந்த எல்லாத்தையும் அவங்க அக்கா கிட்ட அஞ்சலி சொன்னால் என்ன பண்ணுறது, என்ன ஏதாச்சும் பண்ணியே ஆகணுமே, கண்டிப்பாக அஞ்சலி சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மகேஷ் தூங்க முடியாமல் பயந்துட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரொமோ.